அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்று ஆறு ஆக ஆறுயிர் காக்க ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான் என்பது பாசுரமாக இருக்கிறது. அஞ்சிலே ஒன்று பெற்றான் என்றால் ஐம்பூதங்களில் ஒன்றாகிய வாயு புத்திரனாகிய ஆஞ்சநேய பிரபு அவர் இங்கே இருந்து காற்று மார்க்கமாக ஆகாய மார்க்கமாக காற்றின் உதவியாக இலங்கைக்கு செல்லுகிறான். அங்கே அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கு என்றால் பூமாதேவியினுடைய பிள்ளையாக மகளாக அவதரித்த சீதாதேவியை பார்க்கிறார். அஞ்சிலே ஒன்றை வைத்தான் என்றால் பஞ்சபூதங்களில் ஒன்றாகிய நெருப்பை இலங்கைக்கு மூட்டி பிறகு நம்மே திரும்பி வந்தான், அவன் நம்மை அழித்து காப்பான் என்று சொன்னால் இப்படி பஞ்சபூதங்களையும் ஐம்புலன்களையும் அடக்கி ஆளக்கூடிய மகா பெரும் வீரனாக இருக்கும் ஆஞ்சநேய பிரபுவை வணங்கினால் அவன் நம்மை அழித்து காப்பான் என்றால் மனம் சஞ்சலப்படாது, மனம் உறுதியாக இருக்கும். எந்த காரியத்திலும் தடைகளை தாண்டி ஜெயிக்கக்கூடிய வல்லமையை அருளக்கூடியவன் அனுமன் என்கின்ற காரணத்தினால்தான் இந்த துதிப்பாடல் நமக்கு வந்தது. அஞ்சிலே ஒன்று பெற்றான் என்கின்ற பாடல். எந்த செயலையும் செய்ய தொடங்கும் யாரும் சின்ன மன நடுக்கம் இருந்தாலும் சஞ்சலம் இருந்தாலும் இந்த பாடலை பாராயணம் செய்து காரியத்தை தொடங்கினால் மன உறுதி நிச்சயம், வெற்றியும் அதை தொடர்ந்து வருவது சத்தியம்.